அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் போட்டு வச்சுட்டு ஈபிக்காக காத்துட்ருக்கலாம். உங்களோட விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கிற வகையில் ஹெச்பி அடிப்படையில் நம்ம விவசாய லேண்டுக்கு தேவையான ஒரு solar water pump system A to Z ஒரு ஃபுல் செட்டப் நாங்கள் விவசாய இடத்துல கம்ப்ளீட் செட்டப்பாகவே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மதுரை மாவட்டத்தில் பாலமேடு அருகாமையில் இருக்கக்கூடிய மாணிக்கம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் ஒரு 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒரு 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக 2 ஹெச்பி சோலார் பம்ப் சிஸ்டம்ன்றது பேசிக்காக குறைஞ்சபட்சம் 20 அடி ஆழ போர்வெல்ல இருந்து 500 அடி ஆழம் கொண்டதான போர்வெல் வரைக்குமே நம்ம தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல ஒரு 500 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு 450 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் விவசாய இடத்துல இடி மின்னல் இது மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடி தாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான். மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். இந்த விவசாய லேண்டில் போர்வெல் போட்டுட்டு ஈபிக்காக நிறைய எதிர்பார்த்து ஈபி வாங்கலாமான்ற முடிவில் இருந்திருக்கிறாரு. ஸோ அது ரொம்ப லேட்டாகும் அப்படின்ற தருணத்தில் இப்போ நம்ம சோலார் அமைச்சிக்கலான்ற முடிவோட இந்த இடத்துல எங்களோட kay tech solar மூலமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட மதுரை மாவட்டம் பாலமேடு அருகாமையில் நம்ம இந்த ப்ராஜெக்டை ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துலையும் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மதுரை மாவட்டத்தில் இந்த 2 HP solar water pump installation குறித்த விவரங்களாக இந்த இடத்தோட வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
அது போக கூட
சார் வணக்கம். நான் வந்து மதுரை மாவட்டம் அலாவன்று ஒன்றியம் மாணிக்கம்பட்டி.
இவங்க.
இந்த kay tech solar வந்து நம்மளுக்கு வந்து இடம் கொஞ்சம் கம்மி தான். சரி, இன்னி கரண்ட்டு இதெல்லாம் இழுத்தோம்னா நம்மளுக்கு செலவு கம்மி அப்படின்னு நினச்சி இந்த சோலாரில் வந்து போடணும்னு சொன்னால் அவங்க அந்த இடி தாங்கி எல்லாமே அந்த இது பூராமே இதில் பஞ்சராக வந்துடும், 2,15,000 ரூபான்னு சொன்னாங்க. சரி ரைட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டேன். மற்ற விவசாயிகளுக்கும் போடுறதுக்கு நல்லதே. கரண்ட்டு இழுக்கிறதுக்கு இது எவ்வளவோ எளிமையாக தெரியுது. போடுறதுனால நம்மளுக்கு நன்மை. இடி தாங்கி போட்டுருக்காங்க, கேமராவும் மாட்ட சொன்னால் சரின்னு மாட்டி விட்ருக்காங்க. வேலை நம்ம சொன்ன இதுலேயும் வந்து பார்த்தும் கொடுத்துட்டாங்க. மற்ற வேலைகளுக்கு நம்மளுக்கு துயரம் இல்லாமல் எல்லாமே அவங்களே பார்த்து வேலை முடிச்சிடுறாங்க. இதோட நல்லா தான் இருக்குது. மற்ற ஆள் போடுறதுனாலும் போடவும் செய்யலாம். இது நம்மளுக்கு நல்ல விஷயமும் கூட.